அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் ரீசேல் வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வரக்கூடிய நாட்களில் நான் போடக்கூடிய வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஈரோடு மாவட்டம் பவானி பகுதியில், அதாவது பவானி, காளிங்கராயன்பாளையம், லட்சுமி நகர் இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் ரீசேல் வீடு அல்லது புதிய வீடு தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு இந்த ரீசேல் வீடு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இந்த வீடு எங்கே லொக்கேட்டுன்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் பவானிக்கு மிக அருகாமையில் காளிங்கராயன்பாளையம். காளிங்கராயன்பாளையத்தை தான் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டின் இடத்தினுடைய அளவு 1200 ஸ்கொயர் ஃபீட். வடக்கு வாசல் வைத்து இந்த வீடு கட்டப்பட்டுள்ளது. இந்த வீட்டினுடைய அமைப்பு போர்டிகோ சைஸ் 16க்கு 16, ஹால் சைஸ் 10க்கு 16, கிச்சன் சைஸ் 10க்கு 10, மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16, சின்ன பெட்ரூம் சைஸ் 10க்கு 10. இரண்டு பெட்ரூம்களிலும் ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் வசதி உள்ளது. இரண்டு பெட்ரூம்களிலும் கபோர்டு ஒர்க் நல்ல முறையில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பூஜை ரூம் கிழக்கு முகம் பார்த்து அமைக்கப்பட்டுள்ளது. போர் வசதி, நல்ல தண்ணீர் வசதி இரண்டும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. வீடு கட்டி 5 வருடம் ஆகிய நிலையில் இந்த வீடு மறு விற்பனைக்கு வந்துள்ளது. வீட்டினுடைய விலை 50 லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். மேலும் மற்ற விவரங்களுக்கு வீடியோ மேலே என்னோடய மொபைல் நம்பர் பின் பண்ணியிருக்கேன். மறக்காமல் கால் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீடு பாருங்கள். வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பவானி, குமராபாளையம், ஈரோடு இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் புதிய வீடு, ரீசேல் வீடு, இடம், விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். மற்ற யூடியூபர் போல இடம், வீடு, விவசாய பூமி சுற்றி காட்டுற விசிட்டிங் சார்ஜ் எதுவும் இல்லை. பிஸ்னஸ் நல்ல முறையில் முடிந்தால் கமிஷன் 2% மட்டுமே. ஊருக்கு நடுவில் 40 லட்சம் முதல் 50 லட்சம் வரை இரண்டு பெட்ரூம் வீடு கிடைப்பது மிகவும் அரிதாக உள்ளது. வீடு கட்டி 5 வருடம். இந்த வீடு 15 லட்சத்தில் லோனில் உள்ளது. இந்த வீட்டினுடைய விலை 50 லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். இந்த பட்ஜெட்டில் வீடு தேடிக்கொண்டிருக்கும் நபர்கள் இந்த வீடு விற்பனை வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி.